மதுரையில் தை அமாவாசையை முன்னிட்டு கோவில் மற்றும் வைகை ஆறு உள்ளிட்ட நீர்நிலை பகுதிகளில் பிதர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் தங்களின் பிதர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு நடத்தி நெய்விளக்கு போட்டு அன்னதானம் வழங்கினர்.
உத்தேசித்தும் என்னால் ஏற்கப்பட்ட பிதர்களுக்கு ராஜோபசாரான் சமர்ப்பயாமி சமர்ப்பயாமி. பூணலை இடக்கை மாத்துங்க, பூணலை இடக்கை மாத்தணும். அண்ணா எள்ளு கொடுங்க, எள்ளு கொடுங்க, எல்லாரும் எள்ளு எடுத்துக்கங்க. பூணலை இட ஐயா, அந்த ஸ்பீக்கர் கிட்ட உள்ள ஐயா இடம் மாத்துங்க. பூணலை இடம் போடுங்க. இடது கால் மண்டி போடணும்.
தை மாதத்தில் வருகின்ற அமாவாசை தை அமாவாசை விரதம் என சிறப்பு பெற்றதாகும்.
தமிழ் மாதங்களில் எல்லா மாத அமாவாசை நாட்களுமே சிறப்பானவை என்பதால் தாய் இழந்தோர் தங்களின் பெற்றோர் மற்றும் மூதாதையரை கருத்தில் நினைத்து அமாவாசை நாட்களில் விரதம் கடைபிடிக்க வேண்டும் என்பது ஐதீகம். மேலும் முன்னோர்களது ஆசி பெற அமாவாசை என்பது புண்ணிய நாட்களாகும் என்றும் தை அமாவாசை நாளில் நம் முன்னோருக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை முன்னோர்கள் கடைபிடித்து வந்துள்ளனர்.
அந்த வகையில் ஆடை மற்றும் உணவுகளை நாம் ஏழைகளுக்கு தானமாக கொடுப்பதன் மூலம் அளவற்ற நன்மைகள் நம் வாழ்வில் உண்டாவதை நாம் உணர முடியும்.
தடைப்பட்ட திருமணம், நாள்பட்ட வருத்தம் ஆகியவை இல்லத்திலும் உள்ளத்திலும் விலகி நோய் நொடிகள், மன சந்தோஷமும் மனநிறைவும் ஊற்றெடுக்கும்.
அந்த வகையில் மதுரை மேலமாசி வீதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவிலில் ஏராளமானோர் தங்களின் பிதர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு நடத்தி நெய்விளக்கு போட்டு அன்னதானம் வழங்கினார்கள். இதேபோன்று மதுரையில் பல்வேறு ஆலயங்களிலும் வைகை ஆறு உள்ளிட்ட நீர்நிலை பகுதிகளிலும் தை அமாவாசையான இன்று மூதாதையர்களுக்கு படையல் செய்து சிறப்பு பூஜை செய்தனர்.
யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதிஹி. கோத்திரம் சொல்லிக்கோங்க அண்ணா, பூணுல சொல்லுங்க, கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்திரத்திலே யஜ்ஞோபவீத சொல்லுங்க. யஜ்ஞோபவீத தாரணம் பிரஜோதயாது. சரி அண்ணா, கால் மோதிர விரல பவித்திரம் போடுங்க எல்லாரும். வலது கை சாப்பிடுற கை வலது கையில சுண்டு விரலுக்கு பக்கத்து விரல், சுண்டு விரலுக்கு பக்கத்து விரல் மோதிர விரல், அந்த மோதிர விரல்ல பவித்திரம் போட்டுறணும். அடுத்து ஒரு 7 பில்லு இருக்கு பாருங்க அம்மா. தமிழுக்கு ஒரு பில்லை மட்டும் எடுத்து காலு கடியில போடுங்க. தர்பேஸ்வாசி தர்பான் தாரே மானஹா சொல்லுங்க. அக்ஷதை சதா 8 தடவை சத்தமா சொல்லணும். சுக்லாம் பரதரம் விஷ்ணு சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேதே சர்வ சதுர்கே கலியுகே ஜம்போர் தீபே பிரதமோ பாதே சொல்லுங்க. மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வார ஸ்ரீ ஸ்ரீமன் லக்ஷ்மி நாராயண பிரீத்தியர்த்தம் ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் தூமகேதவே நமஹ. ஓம் மகாகணபதே நமஹ. ஹரி ஓம் ருத்ரகுமாராய காங்கேயாய வஜ்ரவராய வல்லி தேவசேலியே நமஹ. ஹரி ஓம் தயா சாகர்ணியே நமஹ. ஹரி ஓம் இஷ்டாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி ஆலால சுந்தரி கடம்பவன சுந்தரி. ஓம் கபிலாய நமஹ. ஓம் கஜகர்ணிகாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. கேசவாய நமஹ. ஓம் ஹரி ஓம் சரண்யே நமஹ. ஓம் மாதவாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. ஹரி ஓம் வாமனாய நமஹ. ஹரி ஓம் ஸ்ரீதராய நமஹ. ஹரி ஓம் ரிஷிகேஷாய நமஹ. ஹரி ஓம் பத்மநாபாய நமஹ. போடுங்க. ஹரி ஓம் தனலக்ஷ்மி நமஹ. ஹரி ஓம் சந்தானலக்ஷ்மி நமஹ. ஹரி ஓம் பாக்யலக்ஷ்மி நமஹ. ஹரி ஓம் கிரகலக்ஷ்மி நமஹ. ஆன்டி கிளாக் வைஸ் சுத்தக்கூடாது, ஒன்லி கிளாக் வைஸ் தான். வலது கை பக்கமா தான் சுத்தணும். ராமாயா ராமபத்ராயா சொல்லிக்கோமா. ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாயாம் சீதாயாம் உத்தேசித்தும் என்னால் ஏற்கப்பட்ட பிதர்களுக்கு அஞ்சலிம் ராஜோபசாரான் சமர்ப்பயாமி சமர்ப்பயாமி. பூணலை இடக்கை மாத்துங்க, பூணலை இடக்கை மாத்தணும். அண்ணா எள்ளு கொடுங்க, எள்ளு கொடுங்க, எல்லாரும் எள்ளு எடுத்துக்கங்க. பூணலை இட ஐயா, அந்த ஸ்பீக்கர் கிட்ட உள்ள ஐயா இடம் மாத்துங்க. பூணலை பூணலை இடம் போடுங்க. இடது கால் மண்டி போடணும்.